ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் மகிழன்.
வணக்கம், உங்கள் ராம்யோகா நிறைய பேர் கேட்டே இருந்தது என்ன, ஒன் டே vlog போடுங்க, ஒன் டே vlog போடுங்க, அது மட்டும் இல்லாமல் டெய்லி ரொட்டீன் போடுங்க, மகியோட டெய்லி ரொட்டீன் போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வரும். வீக்லி ஒன்ஸ் வந்து ஒன் டே vlog போடுங்க, இல்லைன்னா வீக்லி டூ ஆச்சு ஒன் டே vlog போடுங்க அப்படின்னு சொல்றீங்க.
அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால இன்னைக்கு எடுத்து ஆமாம், இன்னைக்கு வந்து வீடு சுத்தம் பண்ணுறது இந்த வேலை நடக்கும்.
பக்தி மோடு.
ப்ராசஸ் எப்போவுமே சுத்தம் பண்ணுறத.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கொஸ்டின் ஆன்சர் வீடியோவும் எடுக்க போகிறோம். அதுவும் எடுத்துட்டு உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர்னு நான் போடலை. நிறைய பேர் கொஸ்டின் கேட்பீங்க. நான் நேற்று முந்தா நேற்று வீடியோல சொல்லிட்டு கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுங்க சொல்லிட்டே இருக்கீங்க. நேற்றோட வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஆனால் இன்னும் போஸ்டர் போடலை. இன்னைக்கு போட்டுறேன். போட்டதுக்கப்புறம்
இப்போ என்ன, நான் காலைல ஒரு 7 மணிக்கு எழுந்திரிச்சோம். மகி 6:30க்கு எழுந்திரிச்சான். 6:30க்கு போய் அவங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டான். இப்போ தான் வந்தான், குளிச்சுட்டான். நான் வந்து எந்திரிச்ச உடனே குளிச்சாச்சு. மேடம் வந்து சமைச்சு முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் சாமி அடுத்ததான் ப்ராசஸ் நடக்கும்.
வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி ரூமுக்குள்ள போவேன்.
நான் ஏன் குளிச்சேன்னா, சாமி ரூமில் போய் மாப் போடுற மாதிரி இருக்கு, வேலை இருக்குது. அதனால் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே இந்த வேலையை வந்து செய்கிறோம்.
ஷேர் பண்ணிக்குவோம். எப்பவுமே வேலை ஷேர் பண்ணி தான் பண்ணுவோம். நீ இது பண்ணுனா நான் இது பண்ணுவேன், நான் அது பண்ணனா இது பண்ணுவேன்.
நான் வந்து இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே வாங்க.
நம்ம சேனல்
சாரி அவங்க குட்டீஸ் மிஸ் பண்ணிட்டோம். நம்ம சேனல் புதுசாக அடிச்சு பார்க்குறீங்கன்னா பெல் ஐகானை வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இன்னைக்கு வந்து மகிக்கு நாங்கள் வந்து தக்காளி சாதம் கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
நேற்று ரசம் சாதம் கொடுத்து விட்டோம்.
சாம்பார் வைக்கலாமான்னு ராமன்ட்ட கேட்டேன். வேணாம், நம்ம வந்து அடுத்து
தக்காளி சாதம் பண்ணுவோம். ஏன்னா ஃபுல்லாக நான்வெஜ்ஜாக சாப்பிட்டுருக்கோம்.
மகி வந்து சாப்பிடவே மாட்டான் சாம்பார் சாதம். இந்த மாதிரி வந்து வெஜிடபிள் ரைஸு, தக்காளி சாதம், அதாச்சும் வந்து கலவை சாதமாக தான் சாப்பிடுவாரு சார். அதனால நம்ம இன்னைக்கு வந்து தக்காளி சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு ராமே சொன்னா, சரி உன்னோட விஷயம் சொல்லி நானும் சரி ஓகேன்னு சொல்லிட்டேன்.
நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே நான் வெட்டி வச்சுட்டேன். வெட்டி வச்சாச்சு.
வந்து பச்சை மிளகா நறுக்கல, கருவேப்பிலை கொத்தமல்லி
அது சொல்லலை.
சொன்னா உனக்கே தெரியணும்.
சொல்லலை.
குக்கிங்ல நான் உனக்கு எவ்வளவு கத்து கொடுத்துருக்கேன்.
நீ சொல்லலை. நீ சொன்னால் மட்டும்தான் செய்வேன், இல்லைன்னா டாவடிச்சிரு.
சாதம் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோல காமிக்கிறேன். எல்லாமே வேலை நடந்துட்டு இருக்கு. டிவியில் பாட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. காப்பி ரைட்ஸ் ஒன்று ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். மகி பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்போ மகி வேற கிளப்பணும் அடுத்து. ராம என்ன கிண்டிக்கிட்டு இருக்கான். வெங்காயம் போட்டு கிண்டிக்கிட்டு இருக்காரு சார். என்னோட சேனல்ல இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ வரும். என்னடா ராமா?
நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக புது டைமாக வந்து கேக் செஞ்சது.
சார் என்ன சொதப்பல்ல போய் அப்படி நல்லா வந்து அப்படி
நல்லா தான் இருக்கு. போய் அப்புறம் நல்லா வந்துருச்சு. எப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த எவ்வளோ நேரம் வச்சுக்கணும்னு தெரியல அந்த நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை
நாங்கள் ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு.
இல்லை, எங்களுக்கு வந்து ப்ராப்பரான பொருட்கள் இல்லை, அது ஒரு ரீசன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு கேக்கு.
நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத முடியாது, சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் அந்த கேக்கை.
எல்லாமே கோலி ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா அடி ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. எப்படின்னா அது எதனாலனா பட்டர் பேப்பர் இல்லாமல் அடி கிண்ணம் இல்லாமல் இதுவாயிடுச்சு.
அதாவது இன்னொன்று ப்ராப்பரான கிண்ணம் அதெல்லாம் இல்லாமல். நீங்கள் பாருங்கள், வீடியோவில் போட்டிருப்பேன். நான் கூட ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் நேரத்தில் போஸ்ட் பண்ணிடுவேன்.
அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா? அந்த பண்ணு அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு.
அந்த இனிப்பு எல்லாமே கரெக்டாக நாங்கள் ரொம்ப இனிப்புலாம் சாப்பிட மாட்டோம், கரெக்டாக இனிப்புலாம் கரெக்டாக இருந்துச்சு. இன்னொன்றுனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே அடி பிடிச்சது அதுவே டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இப்போ நான் ஏன் காலையில் குளித்த காரணம்னா இன்னொரு 4 நாளில் தொடர்ந்து 48 நாள் நான் காலையில் குளிக்கணும். அதனால் இப்போவே பழகிக்கிருக்கேன் காலையில் குளிக்கிறதுல.
எங்கள் அங்கேருந்து இங்கேருந்து ஹீட்டர் இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுடு தண்ணியில் குளிச்சிடலாம், குளிக்கக்கூடாது.
பிரச்சனை இல்லை. பட் நான் ஹீட்டரில் குளிக்கக்கூடாதும்பாங்க. நான் வந்து ஜில் தண்ணி தான் குளிக்கணும்.
ஆனால் உடம்பு சரியில்லைன்னா குளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயப்பன் எதுவும் சொல்ல மாட்டார்.
பம்பையில் போய் நான் உள்ளே முங்கணும்னா இங்கே வந்து விடிய காலையில் 4-5 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு குளிக்கணும்.
எனக்கு பிரச்சனை இல்லைப்பா, நான் சுடு தண்ணியில் குளிச்சிருவேன் காலைல காலைல. இன்னொன்று என்னென்னா, ராமே மாலை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து செப்பல் போட மாட்டேன். போன வட்டம் மாதிரியே தான் இந்த வட்டையும் நானும் விரதம் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் செப்பல் போட மாட்டேன். நார்மலாக வந்து செப்பல் இல்லாமல் தான் இருப்பேன். அண்டு வந்து
பாத்திரம் பூரா கழுவணும், வீடு பூரா தண்ணி ஊற்றி அலசணும், மாப் போடணும். அடுத்து அப்படியே எல்லா நாளும் ரெகுலராக பண்ணணும்.
எப்பவுமே அப்படி தான் பண்ணுவேன். இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா
அதே மாதிரி புதுசாக சமைக்கணும். பழைய சாப்பாடை சாப்பிடக்கூடாது. இது ஒன்று தான். பழைய சாப்பாடு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலையில் வந்து விரதம் யாருமே சாப்பிட மாட்டோம்.
காலைல சாப்பிட மாட்டோம், மதியானமும் நைட்டு சாப்பிடுவோம். நைட்டு தோசை, மதியானம் சாப்பாடு சாதம்.
சில பேர் வந்து ஒரே ஒரு தான் சாப்பிடுவாங்க ஐயப்பனுக்கு மாலை போட்டால். நம்ம வந்து ரெண்டு நேரம் அவ்வளோலாம் சாப்பிடாம இருக்க முடியாது.
ஏன்னா நான் வந்து சின்ன பையன் இல்லை.
அப்படி இல்லை, இவர் சாப்பிட்டு தாங்க மாட்டார்னால காலையில் மட்டும் எப்பயுமே ஸ்கிப் பண்ணிட்டு ஐயப்பனுக்கு வந்து விரதம் எடுத்துட வேண்டியதான்.
இன்னைக்கு ஒன் டே விழாக்கு தெரிஞ்சுக்கோ.
ஆமாம், உலகலன்னு பேசிட்டே இருக்கும். அடுத்து என்னன்னு காமிக்கிறேன். சூச்சு வருது மிஸ்,
உச்சா வருது மெய்ஸ். இனிமே
மிஸ் எனக்கு சூச்சு வருது மிஸ், மிஸ் எனக்கு வந்து டாய்லெட் வருது மிஸ் சொல்லணும், ஓகேயா மிஸ்? எனக்கு யூரின் வருது மிஸ்.
சரியான சேட்டை பிடிச்சவன்.
இங்கே அங்கே அம்மா குட்டீஸ்க்குலாம் ஹாய் சொல்லிடு.
சரி ஹாய் சொல். அந்த கையில் சொல்ல சொல்லியிருக்கீங்க, கையை வெட்டி பிடி பார்த்துக்க.
எந்த கையில் சொல்லணும்?
ஆ ஓகே ஓகே, நீங்கள் கிளம்புங்க.
மொத்தம் எத்தனை பேருன்னு பாருங்க. இப்போ தான் நான் மாற்றினேன், இப்போ அடுத்த அவங்க அப்பா மாத்திரணும்.
நான் தானப்பா உங்க ட்ரெஸ் போட்டு விட்டுருவேன். அம்மா போட்டால் நல்லா இருக்காதுல்ல.
மஹி, அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அப்பா அம்மாவா? அம்மா பிடிக்குமா?
மஹி படிக்கிற ஸ்கூல் இதுதான், எக்ஸ்போ. ஓகே அம்மா குட்டீஸ், இன்னைக்கு வந்து மகிக்கு லஞ்ச் பாக்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு ஃப்ரை அண்ட் வந்து இங்கே வந்து சிப்ஸ் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். இங்கே எதில் போட முட்டை போடலாம்னு நினச்சி நேற்று தான் முட்டை கொடுத்து விட்டேன். சரி முட்டை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து இதிலே ரெண்டு சிப்ஸ் போட்டு, சிப்ஸ் எப்பயுமே சாப்பிட மாட்டான், நட்ஸ் தான் சாப்பிடுவான். பழங்கள் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவனுக்கு வந்து ஆரஞ்சு, நேற்று ஆப்பிள், இன்னைக்கு ஆரஞ்சு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பழம் கொடுத்து விடணும். அதனால் வந்து இன்னைக்கு ஆரஞ்சு கொடுத்து விட்றேன். ஓகே, இப்போ வந்து மகிக்கு சாப்பாடு விடுவோம். மகி எப்படி வந்திருக்கான்னு பாருங்க. மகி காமிங்க, ட்ரெஸ் காமிங்க. இங்கே பாரு, அங்கே பார்த்து, அங்கே பாரு.
Orange, orange.
சரி, ஆரஞ்சு தரேன், இங்கே வா, இங்கே வா, நான் தரேன், நீ பேசிட்டு போயிரு. எப்படி இருக்கேன்னு சொல்லு. முருகா மாதிரி இருக்கணான்னு கேளு.
முழுக்க மாதிரி இருக்குண்ணா.
எடுத்துக்கோ. அப்படி வேணாம், ஸ்கூலுக்கு கொண்டு போகணும்.
பாலா எப்ப பால் எங்கடா நான் போகிறது?
ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பாய். இங்க பாரு. சரி, அந்த பேக் கொடுத்துரு, அந்த பேக் போடு, அந்த பேக் வை. ஆ சரி, உனக்கு அந்த பேக் வைக்கிறேன். அவங்களுக்கு அவங்க என்ன பேக் வேணுன்றாங்களோ அதை தான் போடணும்.
ஓப்பன் நான் கூட என் ஒய்ஃபு
மகி நாளைக்கு கலர் ட்ரெஸ்ஸா? புது ட்ரெஸ் போட போறியா நாளைக்கு? நாளைக்கு என்ன டே தெரியுமா? நாளைக்கு சில்ட்ரன்ஸ் டே மகி. ஆ
சில்ட்ரன் டே இல்லைடா, சில்ட்ரன்ஸ் டே. என்ன அடுப்பில் என்ன போடுறது? முடிய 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 டைம் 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 டைம். இப்போ டாப் இயரில் போக போயிருக்கோம்.
பாய்டி தங்கம்.
சொல்லுமா.
சுடும்டா.
மகி மகி மலை தலையை சீவி விடாதாமா மேலே. முடி வேற கோயிலுக்கு இருக்குது, வெட்டலாமா என்னன்னு தெரில, பார்ப்போம்.
இரு இரு இரு.
காமிக்குமா? அப்பா, கால் இங்க பாருங்க, புண்ணு வந்துடுச்சு.
Bye Mahi, love you. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தம்பி அனுப்பிச்சி விட்டு கொஞ்சம் வீட்டில் கிச்சன் எல்லாமே முடிச்சிட்டேன். சாப்பிட உட்காந்துட்டோம். காமிக்கிறேன். சாப்பிட்டுட்டு மூவி ராமன் இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. மூவி ஓடிக்கிட்டு இருக்குட்டு அதுக்கடுத்து வந்து வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இன்றைக்கி சாமி கும்பிடணும்ல, இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டுட்டு வேலையெல்லாம் ஓவர் ஆயிரும். பாருங்கள், ஈவினிங் வரையும் நீங்கள் vlog பாருங்கள். நான் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ இடையில எடுக்கலான்னு இருக்கோம். நிறைய கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க ரிப்பீட்டடாக. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஓகே பாருங்கள். ஓகே முக்குட்டீஸ், இப்போ என்ன வேலை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்க தென்காசியிலேருந்து. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஊஞ்சல் கிஃப்டாக கொடுத்தாங்க இல்லையா, அவங்க தான் வராங்க. ராம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, அவன் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். க்ளீன் பண்ணோம். அதுக்கு வந்து ராமே வந்து, ராமா என்ன எல்லாரும் திட்டுவாங்கடா ராமா, என்னங்க உங்கள் ஹஸ்பண்ட் இப்படி வேலை வாங்குறீங்களேன்னு. நீ அதுக்கு ஏதாவது சொல்கிறியா?
நான் 2 மணிக்கு தம்பியை கூப்பிட போயிடுவேன், அதுக்குள்ளேயும் வேலையை முடிச்சுடுவேன்.
ஆமாம், நான் கூட்டினேன்னா இவர் நான் பாத்திரம் விளக்கணுன்னா வீடு கூட்டுவார். நான் வீடு கூட்டினேன்னா இவர் வந்து என்ன பண்ணுவார், வீடு துடைப்பார். இப்போ அந்த வேலை தான் போய்கிட்டு இருக்கு.
பாத்திரம் விளக்கிட்டியா? லிக்யூடு முடிஞ்சிருச்சு, அதனால் மேடம் ஊற்றி கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு லெவல் பார்த்து ஊற்று.
ஒன்றுமே தெரியாது, சின்ன பையன்.
சின்ன பையன், இவங்களுக்கு எல்லாம் தெரியும். லிக்யூடு ஊற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் தொடங்கி அதை அது முடிஞ்சிருச்சு, வாங்க முடிச்சிட்டேன். எப்படி துடைக்கிற மாதிரி சீனை போட்டுருவோம். ஃபுல்லாக நான் துடைச்சேன். இந்த ஹாலை நீயா
துடைக்கிற மாதிரி சீன் போடுவாங்க. என்ன சொல்லுங்க, என்ன சொன்னப்ப
துடைக்கிற மாதிரி சீன் போடுவாங்க. ஹாலை தொடப்போம்.
என்னோட இவன் வீடியோக்காகவே இவன் வந்து வேலை பார்ப்பேன்.
ஆ ஆ நடிப்பு, சரியான நடிப்பு காரி.
வீடியோ எடுக்கிறதுனால வேலை பார்த்தேன். ஒரு ப்ரொமோஷன் இருக்குது, அதுக்காக தான் இன்றைக்கி கிளம்பியிருக்கேன். இந்த அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். தலை வேற காயலை, அப்படியே இருக்குது. டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டான். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்க, நல்லா லாங், நல்லா லாங். இந்த வீடியோவை பார்த்துட்டு இது எப்படா நாங்கள் எடுத்திருப்போம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. நான் வந்து கேக் வீடியோன்னு என்னோட சேனலில் ஒரு வீடியோ போட்டேன் இல்லையா, அப்போ எடுத்த வீடியோ இந்த வீடியோ ஒன் டே விலாகுன்னு எடுத்தோம். அதுக்கடுத்து நாங்கள் வந்து அடுத்து நிறையா வீடியோ இருந்தனால அந்த வீடியோ மறந்துட்டோம். எங்களோட நிலைமையை பார்த்தீங்களா, எங்களோட பொழப்பை பார்த்தீங்களா, என்ன ராம், அந்த மாதிரி தான் எங்களோட பொழப்பு போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. என்னம்மா, 1 மந்த் ஆயிடுச்சு அந்த வீடியோ எடுத்தே. ஏன்னா நீங்கள் சொல்லுவீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே மலைக்கு போயிட்டு வந்துட்டாரா அப்படின்லாம் யோசிப்பீங்க நீங்கள். ஆனால் கிடையாது, எங்களோட நிலைமை அப்படி இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வீடியோ வந்து இருக்கும்போது எடுக்க மாட்டோம், இல்லாத போது இருக்கும்போது எடுக்க மாட்டோம், இல்லாத போது அப்படியே உட்காந்து ஐயோ வீடியோ இல்லையே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்போம். ஆனால் இப்போ வீடியோ இருந்துச்சு, நாங்கள் இத்தனை நாளாக போடாமல் இப்போ தான் நான் வீடியோ எல்லாத்தையும் செக் பண்ணும்போது தான் சரி ஒரு ஒரு வீடியோவாக எனக்கு வருது. அப்படி தான் நான் அந்த வீடியோவும் நான் போட்டேன். ஒன் டே விளாக் மாதிரி போட்டேன் 2 நாளைக்கு முன்னாடி. அந்த வீடியோவுமே நான் போடாச்சு வேணும். சில வீடியோ சரி என்ன இந்த வீடியோ போட்டோம் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பேன். ஆனால் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா போகும் வியூஸ். என்னம்மா நல்லாவே போகாது, நம்ம போட்டு வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிற வீடியோ வந்து நல்லா போகும்.
எல்லாரும் பார்ப்பீங்க.
சரி போவே போகாது அப்படின்னு போகும், நல்லா போகும், செம்மையாக எடிட் பண்ணுவோம், சூப்பராக எனக்கு அதில் நம்ம பெனிஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிற வீடியோவுக்கு வந்து வியூஸே போகாது. இதுதான் எங்களோட பொழப்பு, வேறு என்ன பண்ணுறது, எங்களோட நிலமை அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக நல்லா போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து என்ன இன்றைக்கி என்ன டேட் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எத்தனை டேட்டு, இப்போ
16
16ஆம் தேதி இன்னைக்கு ராம் வந்து பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி கோயிலுக்கு கிளம்புறாரு.
1ஆம் தேதி
இன்னும் ஒரு
14 நாள்
14 நாள் தான் இருக்குது. எப்படான் ராம் வந்து ஐயப்பனை பார்க்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கார். நிறையா வேண்டுதல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ஃபில்ஃபில் பண்ணணும். இப்போ ஈவினிங் டைமு. இப்போ எங்கள் அம்மா அப்பா திருப்பி வந்து வீட்டில் பூச்சி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, வந்துட்டாங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்து ஷாக் ஆகிருப்பீங்க, என்ன அதுக்குள்ளேயும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அந்த வீடியோவில் நீங்கள் பாருங்களேன், நான் கேக் செஞ்சதே அன்னைக்கு தான். அதிலே நான் சொல்லியிருப்பேன், என்ன நான் இன்றைக்கி வந்து எங்கள் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கேக் வீடியோ போடுறேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். அந்த இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு இது, அதாவது எடுத்து சமைக்கிறது வைக்கிறது எல்லாமே அந்த வீடியோவில் நாங்கள் போட்டிருப்போம். தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்புறது எல்லாமே போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வீடியோவுமே போடுறதுக்கு இல்லை. என்னம்மா நெக்ஸ்ட் எந்த வீடியோவுமே போடுறதுக்கு இல்லை. கொஸ்டின் ஆன்சர் வீடியோ கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கடுத்து நிறைய வீடியோ இருக்குது. ஆனால் வந்து சரி ஒரு ரெண்டு சில பல வேலைகளுக்காக சில வீடியோஸ் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு, அதனால எடுக்க முடியாத சுச்சுவேஷன். இப்போ வந்து அம்மா வெளியே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ராம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிச்சனில் நிற்கிறார். வாங்க வாங்க ராம்.
டீ போட போகிறேன்.
எங்களோட
டீ போட்டு சரி வேலை பார்க்குற அவங்களுக்கு உதவியாக நம்மளாம் ஏதாவது செய்யணுன்ட்டு. அதான்.
நானும் எல்லாம் காலைல நான் டீ போட்டேன், மதியம் நீ டீ போடுன்னு சொன்னேன், அவ்வளோதான். என்ன ராம்?
ஆமாம்,
காலையில் வந்து நான் டீ போட்டு எங்கள் அம்மா கொடுத்தேன். இன்றைக்கி டயர்டாயிடுச்சுடா, நீ டீ போடுறியான்னு கேட்டேன். ஓகே நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி பால் பாக்கெட் உள்ளே தான் வச்சேன்.
எங்கே பாலையே காணோம்.
கீழே பாரு, இந்த சைடில் பாரு, சைடில். ஓகே அம்மா குட்டீஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டு அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு காலையிலே வந்து அம்மா நேற்று நைட் பாருங்கள் மாவு அரைச்சி வச்சுட்டாங்க. 2 டப்பா நிறையா மாவு அரைச்சி வச்சு.
அதோடய இன்னும் நிறைய வேலை.
ஆமாம், நிறைய வேலை வேறு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். காலையிலேயே நாங்கள் எல்லாமே ஃப்ரெஷ் ஆகிட்டோம். இங்கே வாங்க, வேலை நடந்துகிட்டு இருக்கா, பார்ப்போம் என்ன நடக்குதோ நடக்கட்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட நாங்கள் நேற்று பர்த்டே வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவே நீங்கள் ஸ்கிப் பண்ணி லாஸ்ட்டில் தான் பார்ப்பீங்க. அதில் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, நிறையா பேர் வந்து எங்கக்கா வந்து சிவாக்கா ஹஸ்பண்டு அப்படி நிறைய பேருமா அந்த ரீல்ஸ் வீடியோ போட்டேன்ல, அந்த வீடியோ கீழே அவ்வளோ பேர் கேட்டிருந்தீங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அண்ட் வந்து எங்கள் அக்காவே அதை பற்றி நான் வீடியோ டீட்டெயிலாக வந்து அவளோட சேனலில் போட்டிருக்கேன். எதுக்காக அதை பற்றியே திருப்பி திருப்பி கேட்குறீங்கன்றது தெரில. சில பேர் வந்து யார் இது இவங்க அவங்க கல்யாணம், இங்கே நான் கேட்குற கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்களா மாட்டேங்க எனக்கு தெரில. ஏன் ஒரு ஆள் என்ன கேட்குறீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குறீங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு? எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆகாமல் எப்படி இருக்கும் சொல்லுங்க. நான் பேபியை வச்சுன ஃபோட்டோ தான் வந்து போட்டிருக்கேன். அதில் அக்காங்கிற வேணும்னே கேட்குறீங்களா இல்லை எதுக்காக அப்படி கேட்குறீங்க அப்படின்லாம் தெரியல. கல்யாணம் ஆயிடுச்சோ அப்படியா இப்படியா, அது ரொம்ப வந்து எப்படி ஒரு ஹர்ட், ஒரு மாதிரி கஷ்டப்படுற மாதிரி கொஸ்டின் தயவுசெய்து இனிமேல் கேட்காதீங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து உண்மையாக அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்காதீங்க. இதுதான் நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். இதுக்கான ஆன்சரும் சரி எல்லாமே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா என்னோட சேனல்லே நான் போட்டிருக்கேன். அண்ட் வந்து எங்கள் அக்கா வந்து டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில டீட்டெயிலாக அவளை பற்றி நான் எல்லாமே சொல்லியிருப்பா. அவள் ஹாப்பியாக தான் இருக்கா. அவளுக்கு வந்து 2 சிங்க குட்டிங்க இருக்குது. ஒன்று ஆண் சிங்கம், ஒரு பெண் சிங்கம்.
பெண் சிங்கம்.
அவளே ஒரு சிங்க பெண் தான். அதனால பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் காமெடி பண்ணா எனக்கு சிரிப்பு வரும். நான் சீரியஸாக பேசிக்கிருக்கேன், நீ சிரிப்பு காட்டாத, அப்புறம் அடிச்சிருவேன். ஆமா, கோவம் வந்துடும். அவ்வளோ ஒரு கோவமா இருக்கேன். ஓகே அவங்க டீஸ், நீங்கள் நிறைய பேர் தெரியாதவங்களாம் கேட்குறீங்களா, தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறீங்களான்னு தெரியல, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இது திருப்பி திருப்பி அதையே கேட்காதீங்க. நீங்களே வந்து அந்த கமெண்ட் கீழே போய் பாருங்க. நான் ரீல்ஸ் ஒன்று போட்டிருப்பேன் கிஃப்ட் ஓப்பனிங் மாதிரி என்னோட சேனலில், அது கீழே போய் பாருங்க. நிறைய பேர் அந்த கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, அதுக்கான ஆன்சர் நிறைய பேர் அந்த இதை கேட்டிருந்தீங்க, அதுக்கான ஒரு ஆன்சர். அதுக்கடுத்து நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. நிறைய எங்கள் வீட்டில் எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து என்னென்ன கஷ்டப்பட்டோம் அதை வந்து ஒரு வீடியோவாக சொல்லுங்கக்கா. நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து வீடு கட்டுறதுலேருந்து அதை சொல்கிறது கண்டிப்பாக ஒரு 3 வீடியோவாச்சும் தேவைப்படும். ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு பொண்ணுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம்ல ஒரு வீடியோவில், அக்கா உங்களுக்கு நிறைய தடைகள்லாம் வந்துச்சு, அது என்னென்ன தடைகள்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு நிறைய பேர். அதெல்லாம் அப்புறம் நான் யோசிச்சோம், ஆமாம்ல நம்மளுக்கே அதெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை யார்ட்டையுமே, ஏன்னா முடிஞ்சிருச்சு நம்மள்ட்ட. இன்னும் தடையில நம்ம அப்போ வந்து நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது சொன்னோம்னா சில பேர் சந்தோஷப்படலாம், ஏய் இவங்களுக்குலாம் வரணும்டா அப்படின்ற மாதிரி. இப்போதான் முடிஞ்சிருச்சு நம்ம சொல்லலாம்ல அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. அதனால கண்டிப்பாக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தயவுசெய்து ஒரு மாதிரி மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க தயவு செய்து பண்ணாதீங்க. பண்ணல அப்படி எங்களை பிடிக்கலன்னா தயவுசெய்து பிளாக் பண்ணிடுங்க. எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிட்டு நீங்கள் பார்க்கலனாலும் பரவாயில்ல, தயவுசெய்து திருப்பி திருப்பி தெரிஞ்ச கொஸ்டினே கட் பண்ணி கொஸ்டினே திருப்பி திருப்பி தயவு செய்து கேட்காதீங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன். ஓகே அம்மா குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன வீடியோடா மொக்கையாக முடிச்சிட்டேன் அப்படின்னு நினைப்பீங்களா? இல்லை, ஒன் டே விலாக் கொஞ்சம் தெளிவாக தான் எடுத்திருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கோம். இன்னொரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல் விலாகு இப்போ நாங்கள் வந்து எடுக்கிற வீடியோ நாங்கள் இந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே விலாக் போடுறோம். ராமா ஃபுல்லாக எடுக்கிறோம். ஒன் டே விலாக்னா இதாண்டா நம்ம ஒன் டே விலாக்ன்ற மாதிரி எல்லாமே கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வீடியோ நிறையாவே வருது. ராம் கோயிலுக்கு போகிறார், கோயிலுக்கு போய் அங்கேயும் அவர் விலாக் எடுப்பார். கண்டிப்பாக அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாம பாருங்க. போன வருஷத்தில் எப்படி நீங்கள் வந்து ராம் மலைக்கு போனப்போ சப்போர்ட் பண்ணி செம்ம வியூஸ் போயிருந்துச்சு, என்னம்மா நல்லா போயிருந்துச்சு. அதே மாதிரி இந்த வட்டையும், ஏன்னா போன வட்டையை விட இந்த வட்டம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக போகிறனால அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமாம்,
மெயினாக வந்து காரில் போகிறோம், அது வந்து இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
எல்லாருமே பசங்க மட்டும், நம்ம வண்டியில் வந்து பசங்க மட்டும்தான். நான் சிண்டு தோரா வச்சு தோரா வந்துடுவேன். கருப்பு, அடுத்து வந்து அடுத்து யாரு? சிண்டோட ஃப்ரெண்டு பசங்க 10 வரேன், அவன் இருக்கேன், அச்சுமா இருக்கேன்.
10.
அவ்வளோதான். என் ஃப்ரெண்டு தான் வண்டி ஓட்ட போகிறேன். பங்கம் பண்ண போகிறோம் அந்த வாட்டி. பயங்கரமாக போய் ஐயப்பனை போய் பார்த்துட்டு அப்படி நல்லபடியாக வீட்டுக்கு வந்துடணும். அதுதான் எங்களோட மைண்ட் செட். ஆனால் நாங்கள் போகும்போது
சரி, ஐயப்பன் கோயிலுக்கு கடைசியாக போனவங்க கூட்டம் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
கடைசியாக போகிற ஆள் எப்படின்னா 30ஆம் தேதி. 30ஆம் தேதி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
இல்லை இப்போ யாராவது போயிருந்தாலும் சொல்லுங்க.
சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் கூட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா நான் பயத்தோடு இருக்கேன். ஏன்னா போன வருஷம் நாங்கள் ரொம்ப நேரம் நின்னோம், 18 மணி நேரம் 20 மணி நேரம் நின்று போனோம்.
இருந்தாலும் ஐயப்பனை பார்த்தோன்னா அந்த கால் வலிலாம்.
மொதல் வருஷமே என்னை வந்து ஐயப்பனை நீ நின்று வெயிட் பண்ணி தான்டா வரணும் அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி ஆகிப்போச்சு அந்த வாட்டி.
ஆனால் இருந்தாலும் ஐயப்பனை பார்த்தோன்னா அந்த கவலையெல்லாம் போயிடுச்சுன்னு ராமேஷ் சொன்னார்.
ஆமாம், இங்கேருந்து நடந்து போய் 5 மலை போய் இறங்கி அந்த வீடியோலாம் வரும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி பயணம் இருக்குது அப்படின்னு. அப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் சின்ன பாதையிலே போயிடுறீங்க.
கருப்பு நீ நான் எடுத்துகிட்டு ஒரு கருப்பு வருவேன் என் தம்பி, அவன் எடுப்பேன் வீடியோ, நீ எடுக்கலனாலும்
அவன் எடுப்பான் இந்த வாட்டி பயங்கரமாக இருக்கும். என்ன முடிவில் இருக்கான்னு தெரியல, கருப்பு வரானா வரலையான்னு.
வருவான் வருவான், அதெல்லாம் வந்துடுவான். ஓகே அம்மா குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ நாளைக்கு உங்களை வந்து டம்முன்னு சந்திக்கிறோம். பாய்.